நீங்க தாங்க ஃபர்ஸ்ட் பேசியிருக்கணும்.
ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து என்னோடய மூத்த கலைஞர்கள், இயக்குநர்கள் கிட்டேருந்து கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க ரொம்ப பிஸியாக இருந்த பீரியட்லேயும் இந்த மாதிரி இன்றைக்கி வந்து படம் பார்த்து இந்த அளவுக்கு எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு வந்து அவங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் இந்த அளவுக்கு இன்றைக்கி எல்லாரும் நல்லா சொல்கிற அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரீசன் வந்து எங்கள் ப்ரொடியூசர் தான். லேர்ன் அண்ட் டீச் ப்ரொடக்ஷன் அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இந்த படம் இவ்வளோ நல்லா வந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ரஞ்சித் சார் சொல்லும் போது கூட ஒரு வார்த்தையை சொன்னாங்க, அன்காம்ப்ரமைஸ்ட் ஃபிலிமாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். அந்த அன்காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறதுக்கு ப்ரொடியூசரோட இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதுவாக இருக்குது. அப்படி என்னை இந்த கதையிலையும் சரி, ஒரு வசனத்தில் ஒரு சின்ன இடத்துல கூட என்னை எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணோன்னா உங்களோட விஷனை நீங்கள் ஃபுல்லாக எடுங்க அப்படின்னு ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருந்து என்னோடய ப்ரொடக்ஷனுக்கு வந்து thank you. இதில் நடித்த சக நடிகர்கள் Chetan sir, Ammu Abhirami, Dayal sir, Vasanth sir, Perumal அப்படின்னு சின்ன சின்ன ரோல் பண்ணவங்க எல்லாருக்கும் கூட மணிமேகலை அம்மா, சத்யமருதானி, சிவமாறன், இந்த மாதிரி என்னோட நடிகர்களுக்கு முதல்ல பெரிய நன்றி. ஏன்னா வந்து நடிகனாக இந்த கதையை வந்து நான் அப்ரோச் பண்ணேன், டேரக்டராக அப்ரோச் அப்ரோச் பண்ணுறதை விட என்னோட நடிகர்களோட சப்போர்ட் இல்லைன்னா என்னால் இந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு ட்ராமாவை கொண்டு வந்திருக்க முடியுமா அப்படின்னு தெரியவே இல்லை. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுத்தினேன் இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில். ஐ மீன் இந்த தெருக்கூத்து கலைன்றது வந்து அந்த வேஷம் போடுறதும் அந்த வேஷம் போட்டு நடிக்கிறதும் ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஃபிசிக்கலாக ட்ரெயின் ஆகிற ஒரு விஷயம். சேத்தன் சார் வந்து அந்த ஏஜில் வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக அதை பண்ணதும் சரி, தயால் சாரும் சரி, மற்ற எல்லோரும் வந்து ரொம்ப ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அம்மு அபிராமி வந்து அவங்க ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ரோல் அவங்களுக்கு. அது வந்து ஒரு ஒரு நான் எல்லா இடத்துலையும் சொல்ல மாதிரி ஒரு ஜெண்டர் ஸ்விட்ச் மாதிரி தான். அவங்க ஆணாகவும் நான் பெண்ணாகவும் இருக்கிற இந்த இதில் வந்து அவங்க அவ்வளோ அழகாக ஆணாக அந்த திரையில் நின்னாங்க. நான் என்ன நினச்சனோ அது என்னோட நடிகர்கள் எல்லாரும் திரையில் கொண்டு வந்ததுக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அடுத்து என்னோட டெக்னீஷியன்ஸ். என் டெக்னீஷியன்ஸ் இல்லைன்னா இந்த அளவுக்கு இந்த படம் டெக்னிக்கலாக சவுண்டாக வந்திருக்குமா இல்லையா அப்படின்னு தெரியல. என்னோட கேமராமேன் கோபால் என்னோட விஷனுக்கு முழு முதலாக பயங்கரமாக சப்போர்ட் பண்ண ஒரு ஆள். அப்புறம் என்னோட எடிட்டர் பார்த்தா பார்த்தா வந்து இந்த படத்தோட இன்னொரு டேரக்டர்னு கூட நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு என்னோட ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் இந்த படம் இவ்வளோ. ஏன்னா ஒரு ட்ராமா படங்கள் இன்றைக்கி பண்ணுறோம் அப்படின்னும் போது அதை மக்கள்கிட்ட அழகாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை வந்து எங்களுக்கு இருக்குது. ஏன்னா இப்போ ஆர்ட் ஃபிலிம் அப்படின்னாலே ஆடியன்ஸுக்கு ஒரு மூட் ஆஃப் ஆயிரும், எங்கே இது ஒரு போரிங்கான ஃபிலிமாக மாறிடுமோ அப்படின்னு. அப்படி இல்லாமல் ஸ்க்ரீன் பிளேவாக நல்லா வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த பார்த்தா, thank you பார்த்தா. அப்புறம் என்னோட சவுண்ட் டிசைனர்ஸ் செந்தமிழன், சதீஷன். செந்தமிழன் வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய பார்ட். ஏன்னா இந்த படத்தில் லைவ் சவுண்ட் இருக்குது, தெருக்கூத்தை வந்து அப்படியே உள்ளே கொண்டு வர்றதுன்றதும் அந்த லைவ் சவுண்ட் கொண்டு வர்றது வந்து ஈஸியான ஃபேக்டர்ஸ் இல்லை. இந்த படம் வந்து கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஏன்னா அதுக்கு முழு முழு முக்கியமான காரணம் செந்தமிழனோட ஒர்க்கு. அப்புறம் என்னோட காஸ்டியூம் டிசைனர் அபி, அப்புறம் என்னோட ஆர்ட் டைரக்டர் ஸ்ரீகாந்த் கோபால், இவங்க எல்லாருமே அவங்களோட ஒர்க்கை வந்து அவங்க படமாக நினச்சி பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே டாப் இளையராஜா சார் சொல்லவே வேணாம். என்ன மாதிரி ஒரு இயக்குனருக்கு அவர் வாய்ப்பு கொடுத்ததுன்றதே வந்து நான் பெரிய வரமாக நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி இந்த படத்தோட ஃபைனல் அவுட்புட் இங்கே ஒரு தேட்டரிக்கலாக பார்க்கும்போது அவரோட இசை வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அவ்வளோ அழகாகவும் ஒரு புது உலகத்துக்குள்ளே உங்களை கூப்பிட்டு போகும். இளையராஜா சாரோட மியூசிக்கை ரொம்ப ஒரு புது பரி ஒரு பரிணாமத்தில் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்காவது தேட்டரில் வரணும். இங்கே என்னோடய சினிமா மக்களும் சரி எல்லாருமே வந்து இந்த படத்தை பாராட்டுறது வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு க்ரௌனே தவிர, ஆனால் ரியல் விக்ட்ரி அப்படிங்கிறது இந்த படம் கமர்ஷியலாக சக்ஸஸ் அடையிறதுல மட்டும்தான் இருக்குது. ஆடியன்ஸ் உள்ளே வர்றதுல தான் இருக்குது. எல்லாரும் சொல்கிற மாதிரி மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நீங்கள் வந்து தீர்ப்பு சொல்லணும், உள்ளே வந்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் ஒரு வேளை சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நீங்கள் ஒரு கமர்ஷியல் சக்ஸஸாக மாற்றிட்டீங்கன்னா என்ன மாதிரி இன்னும் நிறைய கலைஞர்கள் வருவாங்க. லேர்ன் அண்ட் டீச் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கூழாங்கல் மாதிரி, ஜமா மாதிரி இன்னும் நிறைய படங்களை எடுக்கிறதுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இதை எங்களோட முக்கியமான மீடியமாக இருக்க ப்ரெஸ் பீப்புள், ஏன்னா நீங்கள் இல்லைன்னா உங்களுக்கு அவங்களுக்கும் எங்களுக்கும் வந்து ஒரு பிரிட்ஜே இல்லை. நீங்கள் தான் எல்லாமே. நாங்கள் என்ன பேசினாலும் சரி அதை மக்கள்கிட்ட சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கறது நீங்கள் தான். அதுவும் இல்லாமல் உங்களோட பியூட்டி என்னென்னா இது வரைக்கும் எல்லா நல்ல படங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா irrespective of heroes, irrespective of பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இல்லாமல் நல்ல படங்களுக்கு முதல்ல வந்து சப்போர்ட் பண்ணுறது ப்ரெஸ் பீப்புளாக தான் இருக்கீங்க. ஏன்னா இது வரைக்கும் அந்த இந்த இந்த படத்துலையும் அது நடக்கும் அப்படின்னு நம்புகிறோம். உங்களை நம்பி தான் இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை கொண்டு போகிறோம். எல்லாருமே சொல்கிறாங்க படம் நல்லா இருக்குது இருக்குது, ஆனால் மக்கள் உள்ளே வருவாங்களான்னு. ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க, மக்கள் வந்து கண்டிப்பாக இந்த படத்தை பார்ப்பாங்கன்ற ஒரு பெரிய இது இருக்குது. அப்புறம் முக்கியமாக இவ்வளோ சூப்பராக அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி எங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பெரும் உதவியாக இருக்க சுரேஷ் சந்திரா சாருக்கும் அவரோட டீமுக்கும் எங்களுக்கு பெரிய பெரிய நன்றிகள். ஏன்னா சுரேஷ் சந்திரா சார் மாதிரி ஒரு பெரிய ஆள் வந்து இந்த படத்துக்கு வந்து அவரும் ஒத்துக்கிட்டு இவ்வளோ விஷயங்கள் எங்களுக்காக பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அப்புறம் என்னோட எல்லா மற்ற எல்லா டெக்னிக்கல் டீம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த படம் பார்த்து வந்த எல்லாருக்குமே ரொம்ப.